அண்ணே, சமைக்க தெரியாத பொண்ணை வந்து நீங்கள் மேரேஜ் பண்ணிப்பீங்களா?
கண்டிப்பாங்க, மேரேஜ் பண்ணிக்கிறது அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. என்ன அதுக்கப்புறம் இருந்து எல்லா வேலையும் நம்ம தான் பார்க்குற மாதிரி இருக்கும். இன்னொன்று எங்கள் அம்மா வந்துட்டு எங்கள் அம்மா கூட சேர்ந்து அந்த பொண்ணுக்கு கற்றுக் கொடுக்க சொல்லணும்.
நல்லா இருக்க.
அதுதான் இப்போ இருக்க ஒரு சுச்சுவேஷனாக இருக்கும்.
இப்போ என்னன்னா அவங்க வேலைக்கு போயிடுவாங்களா, நீங்கள் வீட்டில் வந்து சமைச்சு எல்லாமே துணி துவைக்கிற வேலையெல்லாம் பார்க்க சொன்னாங்கன்னா என்ன சொல்லுவீங்க?
ஒரு வாய்ப்பாக வந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பார்க்க வேண்டியதுதான்.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
நமக்கும் அந்த ஒரு ஆசை தான். ஏன்னா நம்மளும் சின்ன வயசுலேருந்தே ஓடிக்கிட்டு தான் இருக்கும். கொஞ்சம் நம்மளும் வீட்டில் இருந்த வேலை எப்படின்னு பார்ப்போமேனு ஒரு ஆசை தான். பட் ஆனால் அது எந்த அளவுக்கு ஒத்து போகுன்ற நமக்கு தெரியல. பட் இருந்தால் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு ஒரு ஆசை தான்.
இப்போ சமைக்க தெரியாத பொண்ணை நீங்கள் வந்து ஏற்றுப்பீங்க?
கண்டிப்பாக.
மேரேஜ் பண்ணிப்பீங்க?
அப்கோர்ஸ்.
அப்போஸ்ங்க, அப்போஸ்னா ஆமான்னு அர்த்தம்.
மேரேஜ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிப்பா, சமைக்க தெரியாத பொண்ணுங்க பேரெல்லாம் கீழே டேக் பண்ணி விட்ருக்கேன் ஐடியா. இந்த அண்ணன் வெயிட்டிங்.
வாழ்க்கைக்கு பணம் எவ்வளவு முக்கியம்னு நீங்க நினைக்கிறீங்க?
பணம் இல்லைன்னா ஒருத்தன் கூட நம்மளை மதிக்கவே மாட்டேன், அவ்வளோதான்.
பணம் இல்லைன்னா பெத்தவங்களுக்கு கூட நம்ம பாரமா போயிடும்.
பணம் இருக்கிற வரைக்கும் பேசுவாங்க, பணம் முடிஞ்சுச்சுன்னா அவ்வளோதான். நீங்க யாரோ நான் யாரோ.
எங்க போனாலும் பணம், எங்க போனாலுமே பணம் தான். பணம் இல்லாத வாழ்க்கையே இல்லை, அவ்வளவுதான்.
பணம் பத்தும் செய்யும், நம்மளை வச்சும் செய்யும். சொந்தக்காரங்களே பிடிக்காதுக்கா.
சொந்தக்காரங்களே பிடிக்காது. அவங்க என்ன வீட்டுல வந்து ஏத்தி விட்டு போவாங்க, அப்புறம் எங்களை பிடிச்சி அடிப்பாங்க, அவ்வளவுதான். சொந்தக்காரங்க நம்ப கூடாது.
வரட்டு வரட்டு, இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரும்.
பணம் இருந்தாதான் சொந்தம் வரும், அது உண்மைதான்.
எங்களை பொறுத்தவரை பணம் வெறும் பேப்பர் தான்க்கா. யார் கேட்டாலும் எப்படி வேணாலும் கொடுத்துக்கிட்டு நாங்கள் வாட்டுக்கு போயிட்டே இருப்போம். எங்களுக்கு அது
பேப்பர் இல்லாம இங்க ஒண்ணுமே நடக்காது.
ஆமா, என்ன பண்றது?
எங்களுக்கு அந்த பேப்பரே வேணும், எங்க நட்புக்கு அந்த பேப்பர் வேணும்.
ஆனா கேர்ள்ஸ் தாட்ல கேர்ள்ஸ் ஃப்ரீடம் ஈக்குவாலிட்டி அப்படின்னா என்னன்னு நினைக்கிறீங்க நீங்க?
கேர்ள்ஸ் ஃப்ரீடம்னா அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டி தான் நான் நினைக்கிறேன். ஆனால் அவங்க மைண்ட் செட்டில் என்ன இருக்குன்னு அவங்களுக்கு தெரியும். ஏன்னா ஒருத்தவங்க இண்டிவிஜுவலாக அவங்களோட மைண்ட் செட்டில் இருக்கு, நம்ம என்னன்னு இது பண்ண மெஜாரிட்டி ஆஃப் பீப்புள் வந்து என்ன திங்க் பண்ணுறாங்களோ அது வந்து எனக்கு ஒரு ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கணும், அதை வந்து அவங்களுக்கு அதே கிடைக்கணும், அதுதான் முக்கியம். மற்றபடி அவங்க ஒரு ஆண் இதெல்லாம் பண்ணுறான் அதுக்காண்டி பெண்ணும் இதெல்லாம் பண்ணணும்னு எதுவும் இல்லை. ஸோ அவங்களுக்கு என்ன தோணுதோ அதை பண்ணலாம். அது நல்லதாக இருக்காலும் கெட்டதாக இருக்கும், அது அவங்களோட தனிப்பட்ட ஒரு விஷயம். நம்ம வந்து அவங்க இது பண்ணால் கரெக்டாக அது பண்ணால் கரெக்டுன்னு அவங்ககிட்ட சொல்ல முடியாது. ஸோ ஃபெமினிசம்ன்றது வந்து இது இவங்க பண்ணுறாங்க அதனால நானும் இதை பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறது ஃபெமினிசம் கிடையாது. ஸோ எனக்கு அவனுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிது, அந்த வாய்ப்பு எனக்கும் கிடைக்கணும். அவன் இப்போ ஒரு கம்பெனியோட சிஇஓவாக இருக்கான்னா அந்த கம்பெனிக்கு எனக்கு சிஇஓக்காக தகுதி இருக்குன்னா நானும் ஆகலாம். அதுதான். ஒருத்தவங்களை பார்த்து கேரக்டர் அசாசினேட் பண்ணக்கூடாது. அது அவங்களோட விருப்பம்னா அது அவங்கது, அது அதில் நம்ம தலையிடக்கூடாது. ஏன்னா அவங்களுக்கு மோர் ரெஸ்பான்சிபிலிட்டி. ஏன்னா அவங்க அதாவது ஒரு பையன் ஒருத்தன் தன்னோட லைஃப்பை கெடுத்துக்கிறான்னா அது அவனோட முடிஞ்சு போயிடும். ஒரு பொண்ணு அந்த மாதிரி நடந்துக்கிட்டாங்கன்னா அது அவங்க ஃபேமிலியை பாதிக்கும் I think எனக்கு. ஸோ அதனால் அதுக்கான எங்களை விட அவங்களுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி அதிகம். ஸோ அதனால் அந்த பாதையில் போக மாட்டாங்க நான் நம்புறேன். பெண்களால் எல்லாம் முடியும்.
Thank you.
ஆனா இப்ப இருக்க பாய்ஸ் லவ் வந்து யூஸ் அண்ட் த்ரோ கப்பு மாதிரி ஆயிருச்சுன்னு சொல்றாங்க. சோ நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஃபுல்லா இல்லக்கா, எந்த பாய்ஸ்க்கா யூஸ் வந்துடும் கப்பா இருக்கு, எத்தனையோ பாய்ஸ் உயிராளா இருக்கேன்.
பசங்க லவ் தாங்க என்னைக்குமே கிரேட்டு.
கேர்ள்ஸ் தான் இப்போ பிடிக்குது. ஸ்கூல்ல லவ் பண்றாங்க, காலேஜில் லவ் பண்றாங்க. காலேஜில் லவ் பண்ணி வீட்டில் பொண்ணு பார்த்தோன்னே உடனே கழட்டி விட்றாங்க.
பொண்ணுங்க கொளுத்து தண்ணியில இருக்கிற கொக்கு மாதிரி, தண்ணி வத்தி போயிடுச்சுன்னா கொக்கு பறந்து போயிடும்.
சொல்ல போனால் நிறையா பாய்ஸ் எல்லாம் வந்து இன்னும் வந்து ஸ்கூல் படிக்கும் போதே கூட அவங்க லவ்வருக்காக கஷ்டப்பட்டு எல்லாம் செஞ்சவங்களும் இருக்காங்க. காலேஜ் படிக்கும் போதே பார்ட் டைம் வேலைக்கு போனதுக்கு ஃபுல் டைம் வேலைக்கு போய் எல்லாம் செஞ்சவங்களா இருக்க தான் செய்றாங்க. ஆனால் எந்த கேர்ள்ஸ் அப்படிலாம் செஞ்சுருக்காங்கன்னு சொல்லுங்க பார்ப்போம்.
இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
அது எல்லா கேர்ள்ஸையும் மொத்தம் சொல்லலை நான், இப்படி செய்கிற கேர்ள்ஸ் எல்லாம் சொல்கிறேன். நம்மளாம் வந்து ஒரு லவ்வாக கரெக்டாக மெயின்டைன் பண்ணோமா, அவங்க தான் லைஃப், அவ்வளோதான், அப்படி தான் எடுத்துகிட்டு போகணும். இப்போ லவ்னா எல்லாமே அப்படி தான் காயிருச்சு. ஒன் டைம் யூஸ் பண்ணுறோமா அவ்வளோதான், சரி முடிஞ்சா தூக்கி போட்டு போயிட்டே இருப்போம். அப்படி தான் இன்னொருத்த எக்ஸ் தான் நாளைக்கு உங்களுக்கு பொண்டாட்டி, இன்னொருத்த எக்ஸ் தான் நாளைக்கு உனக்கு புருஷன்.
பிரதர், ஆண்களோட அதிகபட்ச ஏக்கம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
மற்றவங்களுக்கு எப்படின்னு தெரியல, எங்களுக்கெல்லாம் ஃப்ரீ ஃபயர் கேம் தான். லோன்னா லோன்லியாக திரியிற பசங்களுக்கு ஒரு பார்ட்னர் மாதிரி, லவர் மாதிரின்னு வச்சுக்கோங்க. ஃப்ரீ ஃபயர் இல்லைன்னா எங்களால் வாழ முடியாதுங்க.
என் உடல் பொருள் ஆவி
எல்லாமே ஃப்ரீ ஃபயர் தான்.
இந்த ஃப்ரீ ஃபயர்ட்டு நாங்கள் கேட்டுக்கிறது ஒன்றே ஒன்று, 999+ மட்டும் எடுத்து விட்ருங்க, அந்த பக்கெல்லாம் எடுத்து விட்ருங்க. சுட்டாலும் தெரிய மாட்டேங்குது, சுடலாட்டியும் தெரிய மாட்டேங்குது. நான் வாட்டுக்கு ஓடிட்டு இருக்கேன், பார்த்தா செத்து போயிட்டேன் ப்ரோ. என்ன ப்ரோ இதெல்லாம் நியாயம்?
நல்லா இருக்க மாட்டானா? டிக்டாக் பண்றோம், நல்லாவே இருக்க மாட்டேன்.
999+லாம் எடுத்து விட்டு ஜாலியாக விளாட்ற மாதிரி ஒரு ஸ்குவாட் இருக்குது. ஜாலியாக நாங்கள் என்ஜாய் பண்ணி பேசி விளாண்டுட்டு இருக்கோம். அதை வந்து தடுத்துறாதீங்க.
தடுத்துறாதீங்க. சரி, உங்க டீம்ல இந்த மாதிரி கண்டிப்பா ஃப்ரீ ஃபயர் விளையாடுற ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. அவங்களோட ஐடியெல்லாம் கீழே டேக் பண்ணி விட்டுருங்க. Tata, bye bye.
Sister, லைஃப்ல செல்ஃப் ரெஸ்பெக்ட் எவ்வளவு முக்கியம்னு நினைக்கிறீங்க?
மதிக்காதவங்க தலைவாசலே மிதிக்கக்கூடாது. நமக்கு வந்து ஒரு இடத்துல மரியாதை இல்லை அப்படின்னா அங்கே இருக்கிறது வேஸ்ட்டு தான். ஆசை வைக்கிற எல்லா இடத்துலையுமே ஏமாறதான் செய்வோம்.
யார் மேலேயும் பாசம் வைக்க கூடாது. ஒன்று காயப்பட்டுருவோம், இல்லைன்னா காயப்படுத்திடுவோம்.
நம்ம வந்து ஒரு இடத்துல எந்தெந்த இடத்துல நம்ம எதிர்பார்க்குறோமோ அங்கே ஃபுல்லாக ஏமாற்றம் தான் இருக்கும். எவ்வளோதான் எதிர்பார்த்து எவ்வளோ கஷ்டப்படுறது, எதிர்பார்க்கக்கூடாது.
இந்த உலகத்துல இருந்து எதையுமே எதிர்பார்க்கக்கூடாது.
நம்மளோட மரியாதை நம்ம எந்த இடத்துல இருந்தால் நமக்கு மரியாதை கிடைக்குமோ அங்கே மட்டும் இருந்துட்டு விட்டுறோம். தேவையில்லாத இடத்துக்கு போகணும்.
சரி, அவ்வளோதான் அவ்வளோதான்.
Dunk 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 ding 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 ding.